இப்ப பூசணிக்காய் கூட்டு வைக்க போறேன்ப்பா அம்மா. பாருங்க என்ன செய்வோம் பாருங்க. இப்ப இந்த பூசணிக்காவை கட் பண்ணிட்டேன்ப்பா. இப்ப இதை அரிசி எப்படி குழம்பு வைக்கேன்னு பாப்போம், பொரிப்போம். சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லப்பா, சப்பாத்தி எல்லாம் சூப்பரா இருக்கும்பா. ஒருக்கா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா மறக்காம. டிவி கட் பண்ணி எடுத்துட்டேன்ப்பா. இப்ப இதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பாப்போம்ப்பா. நாலு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன்ப்பா. நாலு பூண்டு பூண்டு கொஞ்சம் தேங்காய் திருகி வச்சிருக்கேன். இப்ப இதெல்லாம் அரைச்சிட்டு வந்து ஊத்த போறேன். இப்ப இதெல்லாம் ரெண்டு சீரகம் போட்டுக்கிடுவோம்ப்பா. ரெண்டு சீரகம் மட்டும் போட்டு அரைக்க போறேன். இப்ப இந்த தேங்காயை அரைச்சிட்டு வந்துட்டேன்ப்பா. இப்ப அடுப்பை பத்தாச்சாச்சுப்பா. எண்ணெய் ஊத்தி கடுகு போட்டு வச்சிருக்கேன். இது தென்னம்பாழை பாருங்க, இது அடுப்பு வச்சா நல்லா தீ எரியுமா, அதனால இதை வைக்க போறேன். இல்ல விறகு புளிய மரத்து விறகுப்பா. இந்த கடுகு நல்லா வெடிச்சிட்டுப்பா. ஒரு ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். பூசணிக்காய் இப்ப கட் பண்ணி வச்சிருக்கேன்னா கழுவி அரைச்சி வச்சிருக்க தேங்காய், சின்ன வெங்காயம், பூண்டு போட்டு அரைச்சி வச்சிருக்கோம். அது ஒரு ஸ்பூன் மசால் பொடிப்பா வீட்டு அரைச்சது. தேவையான அளவு உப்பு. இப்ப அதுக்கு சிறிதளவு கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டுக்கிடுவோம். தட்டு வச்சு மூடி போடுவோம்ப்பா. இப்போ பூசணிக்காய் ரெடி ஆயிட்டுப்பா. பாருங்க, சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்குப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்கப்பா, ஆதரவு கொடுங்கப்பா அம்மாவுக்கு.